Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லலாம் மழை காற்றெல்லாம் எப்படி இருக்குது? ஸோ எங்கள் ஊரில் மழை மழை அண்டு வெயில் ரெண்டுமே நல்லாவே இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. ஆனால் ஒன்று, இது நான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஒரு லைஃப் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எப்படின்னா மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது கையில் என்ன இருக்கோ அதை தலையில் கவுத்துட்டு காய் பறிக்கிறதுன்னு சொல்லிட்டு உண்மையாகவே இது ஒரு அழகான ஒரு கிராமத்து வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம தோட்டத்தில் நிறைய அறுவடை இருந்துச்சு. காராமணி கொஞ்சம், புடலங்காய், கோவக்காய் எல்லாம் பழங்கள் எல்லாம் அறுவடை இருந்துச்சு. அதை பறிக்கணும். அதே நேரத்தில் இப்போ குடை வச்சுக்கிட்டே அந்த இடத்துல போய் நான் நிற்கவும் முடியாது. மழையும் ஒரு பக்கம் பேஞ்சின்னு இருந்தது. அதனால் என்னடா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதன்ற மாதிரி எடுத்தேன், கவுத்தேன், அழகாக காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எப்படி சொல்கிறது, இது ஒரு நல்ல ஒரு புதுமையான ஒரு அனுபவம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை கண்டிப்பாக நான் மீட் பண்ணுவேன். இதுதான் நம்ம தோட்டத்தோட அழகான மழைக்கால அறுவடை. கொஞ்சம் காராமணி அண்டு இது அது பேர் என்ன, புடலங்காய், கோவக்காய் எல்லாமே பாருங்கள். அவளும் அப்படியே வீடியோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறா. ஓவராலாக மழை பெஞ்சிட்ருக்குது. நம்மளோட கார்டனும் நல்லா அழகாக தலை தலை நிற்கிது, கொஞ்சம் காஞ்சும் கொட்டுது. அதனால் இனி மழை நின்னதுக்கப்புறம் தான் தெரியும் எதுக்கெல்லாம் வேரழுகல் வருது, எதெல்லாம் சர்வே ஆகுதுன்றது. மழை நின்னதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஆக மொத்தம் அட் ப்ரெசன்ட் என்னவோ அதை என்ஜாய் பண்ணிவிட்டு போயிடணுங்க. அதுதான் எனக்கு என்னோடய தத்துவம். இப்போ என்ன நடக்குதோ அதை என்ஜாய் பண்ணிடணும். ஓகேவா? Have a nice day.